செட்டிநாட்டு முட்டை குழம்பு வீடியோ பண்ணுறோம். இன்றைக்கி பாரம்பரியம் மாறாமல் அந்த செட்டிநாட்டு முறைப்படி
செட்டிநாட்டு முட்டை குருமா கோழி குருமா மாதிரியே இருக்குது.
முட்டை பிரியர்களுக்கு செட்டிநாட்டு இது ஒரு வரப்பிரசாதம். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்குது. வணக்கம் கட்டுறது கையாளு நேயர்களே.
வணக்கம் கற்றது கை நேயர்களே.
வணக்கம். நான் இன்றைக்கி எவ்வளோ பேருக்கு விருந்து வைக்கிறோம்?
இன்னைக்கு இன்றைக்கி ஒரு அறுபது பேருக்கு தட்டுப்புடலான விருந்து வைக்கிறோம். இன்றைக்கி ஏகப்பட்ட ஸ்பெஷல் பண்ணுறோம். இதில் ஸ்பெஷலாக என்ன வீடியோ பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா செட்டிநாட்டு முட்டை குழம்பு வீடியோ பண்ணுறோம். இன்றைக்கி
செட்டிநாட்டு முறைப்படி முட்டை குழம்பு வைக்கிறோம். நீங்களும் அதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள் எப்படி வைக்கிறோம்னு. எந்த மாட்டமும் அதே முறையோடு செய்வோம்.
பாரம்பரியம் மாறாமல் அந்த செட்டிநாட்டு முறைப்படி நாங்கள் என்னென்ன எடுத்து வைக்கிறோமோ சமையலுக்கு அதேமாதிரி நீங்களும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு சமையலுக்கு போங்க. இந்த செட்டிநாட்டு முட்டை குழம்பு ரோட்டோரம் தர்மம் எடுக்கிற கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம். இது மட்டும் இல்லை, வட்டி சாதம் இருக்குது, ரசம் இருக்குது, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது, பிரெட்டு அல்வா இருக்குது, வாழைப்பழம் வாட்டர் பாட்டிலோடு கொண்டு போய் கொடுக்குறோம்.
புரட்டு அல்வா.
இந்த விருந்தெல்லாம் வைப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா திரு ஜெயசீலன் அவர்களின் அறுபதாவது வருட பிறந்த நாளுக்காக அறுபது பேருக்கு விருந்து வைக்கிறோம். ஐயா அறுபது வருடம் எப்படி அவங்க குடும்பத்தில் சந்தோஷமாக இருந்தாங்களோ அதே மாதிரி இன்னும் நூறு வருஷம் தொடர்ந்து வாழ்ந்து ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாகவும் ரோட்டோரம் பசியார போகிற ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சுடு தண்ணி ரெடி பண்ணியாச்சு. செட்டிநாட்டு முட்டை குழம்புக்கு முட்டையை வேக வச்சு எடுத்துக்கிறோம்.
வேக வச்சுக்கிறீங்க.
கண்டிப்பாக
உப்பும்
இப்போ கல் உப்பு போடுறோம். கல் உப்பும் ஆயில் எவ்வளோ கரெக்டாக சேர்த்தோம்னா ஒரு முட்டை ஓட போலியாமல் கரெக்டாக உடையும்.
இப்போ வந்து கல் உப்பும் எண்ணெயும் ஊற்றிருக்கோம் லேசாக.
ஆமாம் ஆமாம்.
இப்போ செட்டிநாட்டு முறைப்படி முட்டையை அவிச்சாச்சு. அதுக்கு மசாலாலாம் தேவையான பொருள்லாம் பார்க்குறோம்.
சரி, முட்டையை முட்டையை வைக்கிறல்லடா செட்டிநாட்டு போகிற.
இப்போ இல்லை அந்த குழம்பு வைக்கிறதுக்கு அதுக்கு தேவையான பொருளை இப்போ பார்க்க போகிறோம்.
ஓ,
நாங்கள் இப்போ வந்து அறுபது முட்டைக்கு பண்ண போகிறோம். உங்களுக்கு ஒரு அஞ்சு முட்டைக்கு தேவையான பொருள் இப்போ சொல்லுவார் நம்ம மலையப்பன் அண்ணன். கடலை எண்ணெய் அஞ்சு முட்டைக்கு நூறு கிராம் எண்ணெய் எடுத்துக்கோங்க.
இன்னொரு
அடுத்து மிளகு அஞ்சு முட்டைக்கு ஒரு பத்து கிராம் மிளகு,
பத்து
கல்பாசி,
அஞ்சு முட்டைக்கு ஒரு ரெண்டு பீஸ் வரமிளகாய் ஒரு நாலு, அஞ்சு முட்டைக்கு ரெண்டு, தக்காளி மூணு அஞ்சு முட்டைக்கு,
வெங்காயம், இஞ்சி ஒரு ஸ்பூன், பூண்டு ஒரு ஸ்பூன் அரைச்சது, தனி மிளகாத்தூள்
மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், தேங்காய், இது நம்ம பிரியாணி மசாலா, சீரகத்தூள் இது அஞ்சு முட்டைக்கு ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் அஞ்சு முட்டைக்கு ரெண்டு ஸ்பூன், மஞ்சத்தூள், சீரகம் சோம்பு அஞ்சு அஞ்சு கிராம் அஞ்சு முட்டைக்கு,
ஒரு ஸ்பூன், புதினா கொத்தமல்லி.
கொத்தமல்லி,
இப்போ அளவும் தேவையான பொருளும் பார்த்தாச்சு. இப்போ வதக்குற பொருள் என்னென்ன ஆகிட்டுன்னு பார்க்கலாம் வாங்க.
கடலெண்ணெய் செக்கில் ஆட்டின சுத்தமான கடலெண்ணெய்,
கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறோம்,
மிளகு. நாங்கள் அதான் முன்னாடியே அஞ்சு பேருக்கு சொல்லியிருக்கோம். இது இப்போ நாங்கள் அறுபது பேருக்கு செய்கிறோம். எங்கள் இதுக்கு போடுறோம் சோம்பு போடுறோம் அடுத்து.
சோம்பு போட்டுக்கிறோம்.
அடுத்தது சோம்பு சேர்த்துக்கிறோம்.
ஆமாம், இது எங்களுக்கு போடுறோம். உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் நாலு பேருக்கு.
எத்தனை தடவை சொல்லுவீங்க?
சீரகம் ஆமாம் அழகு அதான் சொல்லியிருக்கோம்ல நாலு பேருக்கு.
சீரகம் அளவு சும்மா கேட்டு பார்த்தேன்.
ஆ
கல்பாசி, வர மிளகாய்,
ஆமாம், நீங்கள் ஆ நீங்கள் ஒரு நாலு மிளகாய் போடலாம்.
வெங்காயம் நாங்கள் அறுபது பேருக்கு எவ்வளோ போடுறோம், நீங்கள் ரெண்டு வெங்காயம் போட்டால் போதும் நாலு பேருக்கு.
ம்
மஞ்சத்தூள் போடுறோம் அடுத்து.
மஞ்சத்தூள் சேர்க்குறோம்.
ஆ, நாங்கள் அறுபது பேருக்கு போடுறோம். நீங்கள் வீட்டுக்கு ஒரு மூணு தக்காளி சேருங்க.
ஓகேங்க. இது குழையிற அளவுக்கு வதக்கணுமா?
ஆமாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நாங்கள் அடித்தது பிரியாணி மசாலா.
பிரியாணி மசாலா.
ஆமாம். நீங்கள் பட்டை கிராம்பு ஏலக்காய் அன்னாச்சி பூ அதை போட்டுக்கலாம். அது மாதிரி பவுடர் ஆக்கியும் போடலாம்.
முட்டை குழம்புக்கும் பிரியாணி மசாலா சேர்க்குறோம்.
சேர்க்குறோம்.
சும்மா ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும் இல்லையா?
ஆமாம். மிளகாய்த்தூள்
மிளகாய்த்தூள். ஏன்னா எல்லாத்தையும் இதிலே சேர்த்துறீங்க.
இதில் சேர்த்துனா அப்புறம் அது இன்னொன்று கலக்கையில் அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்ப்போம்.
அடுத்த ரவுண்ட்லேயும் போகணும்.
எல்லா உரப்பும் இதில் பாதி அதில் பாதி வரும். மல்லித்தூள் நீங்கள் வீட்டுக்கு ரெண்டு ஸ்பூனு.
அடுத்தது ஜீரகத்தூள்.
ஆமாம். ஒரு அஞ்சு பேருக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும்.
அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் போதும்.
ஆமாம். தேங்காய் பூ.
தேங்காய் பூ.
ஆமாம். நாங்கள் வந்து அறுபது பேருக்கு ஒரு நாலு தேங்காய் போடுறோம். நீங்கள் வீட்டுக்கு ஒரு அஞ்சு பேருக்கு ஒரு அரை முடி தேங்காய் இருந்தால் போதும்.
மசாலா வந்து வதக்கி ஆற வச்சுருக்கோம் அரைக்கிறதுக்கு. அதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து நம்ம சிக்கனை பொரித்து எடுத்துக்கிறோம்.
சிக்ஸ்டி ஃபைவ்னா
சிக்ஸ்டி ஃபைவ்.
ஒவ்வொரு செட்டாக போடுறீங்களா?
ஆமாம்,
என் வாய் ஊறுதே.
போடுறா
ம் சிறப்பாக இருக்கா?
சிறப்பாக அந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கிறோம். இப்போ நாங்கள் சொன்ன பக்குவத்தில் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அழகாக உடையாமல் உதிராமல் உருவா முட்டையை எடுக்கலாம். இப்போ சட்டி காஞ்சி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். செக்கெண்ணெய் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
சுத்த சுத்தமான கடலெண்ணெய், செக்கெண்ணெய்.
ஆமாம். இப்போ வந்து ஆ காஞ்சிருச்சு.
ஐயா என்ன காஞ்சிருச்சுங்களா ஐயா?
இப்போ வெங்காயம் போடுறோம்.
ஓகே.
வீட்டுக்கு ரெண்டு வெங்காயம், நாலு.
வீட்டுக்கு ரெண்டு வெங்காயம்.
ஆமாம்.
ஒவ்வொரு வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு வெங்காயம்.
நான் கொண்டு கொடுத்துட்டு வந்துடுவோம். நல்லா பொண்ணு சிவப்பாக சிவக்கணும் வெங்காயம்.
பொன் சிவப்பா.
பொண்ணு சிவப்பா.
பொன் சேப்புனா எந்த பொண்ணு சொல்கிறாருங்க?
பொண்ணுன்னு ரொம்ப பிடிக்குமோ?
ஒன்று பிடிக்காத ஆள் யார் இருக்கா?
வெங்காயம் நல்லா பொன் வரலாம் வந்துருச்சு. இப்போ மசாலா இறக்கிறோம்.
பட்டை மசாலா
பிரியாணி மசாலா
நம்ம அரைச்சி வச்ச பிரியாணி மசாலா போடுங்க.
மசாலா
பிரியாணி மசாலா ரெண்டு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன்.
அஞ்சு முட்டைக்கு.
ஆமாம்,
பூண்டு அரைச்சது வீட்டுக்கு ஒரு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பூண்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி அரைச்சது.
இஞ்சி அரைச்சது.
ஆமாம், ஒரு வில்லை வீட்டுக்கு.
எல்லாம் கலந்தாச்சா? அடுத்து என்ன சேர்க்க போகிறீங்க?
அடுத்து மிளகாத்தூள், தக்காளி, சீரகத்தூள், ஏகப்பட்ட ஐட்டம் சேர்ப்பண்ணா பார்த்துக்கிட்டே இருங்க.
சரி சரி.
தனி மிளகாத்தூள் ஏற்கனவே சேர்த்துருக்கோம்.
ஆமாம், நம்ம ஏற்கனவே அதில் சேர்த்துருக்கோம். அதனால இதில் கொஞ்சமாக விடணும், ஒரு அரை ஸ்பூனுக்கு.
அஞ்சு முட்டைக்கு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அஞ்சு முட்டைக்கு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள்.
சீரகத்தூள் அரை ஸ்பூன்.
சீரகத்தூள் அரை ஸ்பூன்,
ஆமாம்.
கல் உப்பு தேவையான அளவு.
ஆ, தக்காளி வீட்டுக்கு மூணு பழம் எடுத்துக்கோங்க.
லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறோம். தக்காளி கரைஞ்சி அப்படியே அந்த மசாலா கூட ஒன்று சேரணும், அது வரையும் வதக்குங்க.
நான் தண்ணியும் சேர்த்துக்கிறோம்.
நல்லா மசாலா வதக்கி.
தக்காளியெல்லாம் நல்லா மை மையாக நல்லா மசாலையும் ஆயிடணும், கரைஞ்சிடணும். பாருங்க தக்காளி எப்படி போட்டோம், எப்படி கரைஞ்சிருச்சு. தக்காளியெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு.
ஓகேண்ணா.
நம்ம பறித்து வதக்கி வச்ச மசாலையை வதக்கி வச்ச மசாலையை இப்போ இதில் கலக்கிறோம்.
முதல்ல வதக்கி அரைச்சது.
ஆமாம், இது நாங்கள் எடுக்கையில் இந்த அளவு கெட்டியாக வந்துடும். துவையல் மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு சோத்தை புரட்டி அழகாக சாப்பிடலாம். நல்லா சோறும் செல்லும், அதிகமாக செல்லும். இப்போ பாருங்கள், கிண்ட கிண்ட அந்த கெட்டிக்கு வந்துடும். இப்போ கொஞ்சம் தண்ணியை விட்டு கழுவி ஊற்றுறோம். கோழி குருமா வாசனை செட்டிநாட்டு முட்டை குருமா.
ம்
அவிச்சு வச்ச முட்டையை செட்டிநாட்டு முட்டை குழம்புல இப்போ போடுறோம்.
அழகாக உரிச்சு வச்ச முட்டையை போடு.
ஆமாம்
வீட்டில் பண்ணுறவங்க அஞ்சு முட்டை எடுத்துக்கோங்க.
ஆமாம்,
அதுக்கு தான் இவ்வளோ நேரம் சொன்ன அளவு.
வெறும் தேங்காய் மட்டும், வேறு இதில் எதுவுமே கலக்கலை, எதுவும் கலக்காதீங்க. இது போட்டால் அந்த சின்ன குழந்தையெல்லாம் சாப்பிட்லாம், உரப்பு இல்லாமல். தண்ணி கொஞ்சம் சேர்க்குறோம்.
அலசி ஊற்றிக்கிறீங்க.
ஆமாம், பச்சை முட்டை ரெண்டு, மஞ்சக்கரை உடையாமல் நடுவில் ஊற்றுறோம். அதை அஞ்சு முட்டைக்கு ஒரு முட்டை ஊற்றுறோம் போதும்.
ரெண்டு முட்டை ஊற்றிருக்கோம் நம்ம. ஒரு முட்டை ஊற்றணும்.
புதினா மல்லி பொன் தூளாக அதை தூவி விட்றோம்.
அடுத்தது எதாவது சேர்க்குறீங்களா?
அதுக்கு எதுவும் இல்லை. செட்டிநாடு முட்டை குழம்பு ரெடி. இனிமேல் நீங்கள் டேஸ்ட் பண்ணி, நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டியதுதான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு டேஸ்ட் பண்ணுங்கள். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இந்த நடுவில் நம்ம ஊற்றின முட்டை அப்படியே இருக்குது.
பிரெட் அல்வா ரெடிங்களா?
Ready sir.
நெய் சேர்க்குறீங்க அது கூட.
ஆமாம், சேர்க்குறோம். அடுத்து வந்து முந்திரி பருப்பு இதெல்லாம் வறுத்து போடுறோம்.
ம் மக்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக கொடுக்குறோம். பிரெட் அல்வா போட்டு
ஆமாம் ஆமாம்,
மன மணக்க எடுத்து அப்படியே பார்சல் பண்ணுங்க. ரசமும் ரெடியா?
ரெடி போடுங்க.
கொதி வந்துச்சு.
அப்படி போடுவோம்.
ரசம் குடிக்கக்கூடாது சார், தம்முலே இருக்கணும்.
சோறும் அடிச்சாச்சு மக்களுக்கு ஏற்ற. என்ன சேருண்ணா, வழக்கம் போல் தட்டோட வந்துட்டிங்களா?
ஆ ஆமாம், பல ஐட்டத்தோடு வந்து இருக்கேன்.
பல ஐட்டத்தோடையா?
கத்திரிக்காய் பச்சடி, இன்னைக்கு special halwa, bread halwa,
Chicken sixty five, சோறு, வட்டி சோறு.
chicken sixty five, சோறு. இப்போ நம்ம செட்டிநாட்டு முட்டை குழம்பு இதில் இறக்குறோம். திரு ஜெயசீலன் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக இன்னும் ஏழை மக்களுக்கு நல்ல உணவு கிடச்சிருக்கு, எங்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடச்சிருக்குது.
ஆமாம்,
இப்போ டேஸ்ட் பார்க்குறோம்.
காலையிலேருந்தே சாப்பிடாம இருந்த போல இருக்குடா. ஆ, செட்டிநாடு முட்டை குருமா
ம் சாப்பிடணும் தான்.
செட்டிநாட்டு முட்டை குருமா கோழி குருமா மாதிரியே இருக்குது.
சூப்பராக இருக்கும்.
நம்ம அம்மியில் அரைச்சி போட்டு வச்சோம்னா எப்படி இருக்கும், அதே டேஸ்ட் இருக்குது.
அந்த மாதிரி இருக்கா? ம்.
இந்த அரவு மசாலா தான் இதில் ஹைலைட்டு. செம்மையாக இருக்குது. முட்டை குழம்பு வந்து முட்டையை அவிச்சு அதை கட் பண்ணி போட்டு குழம்பு வைப்பாங்க. முட்டையை உடச்சி ஊற்றி முட்டை குழம்பு வைப்பாங்க. ஐயா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அட்டகாசமான முறையில் முழு முட்டையை போட்டு மசாலாலாம் வேறு லெவலில் அசத்திட்டார். முட்டை பிரியர்களுக்கு செட்டிநாட்டு இது ஒரு வரப்பிரசாதம். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்குது. இப்போ நாங்கள் சாப்பிட்டோம். இதே சுவையை சூடோட ஏழை மக்களுக்கு விருந்து வைக்க போகிறோம்.
வாழையில மடித்து துணி பையில போடு.
கண்டிப்பாக வழக்கம் போல்
போகலாமண்ணா? நீங்கள் சாப்பிட்ட உடனே
ஃப்ரெஷ்ஷாக கஷ்டப்படுற மக்களுக்கு சிறப்பான முறையில் கொண்டு கொடுக்குறோம்.
இந்த மாதிரி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சிட்றோண்ணா.
ஆமாம், சிறப்பாக வச்சு பார்சல் போட்டுக்கிறோம்.
இதே மாதிரி எல்லா பார்சலும் போட்டுக்கிறோமாண்ணா?
ஆமாம், சிறப்பான முறையில் பார்சல் போடுறோம்.
என்ன சரிண்ணா, சிறப்பான பார்சல்லாம் நடந்துகிட்ருக்கா?
ஆ சிறப்பான பார்சல் போட்டுன்னு இருக்கிறோம்.
ம்.
White rice, chicken sixty five உள்ளே இருக்கிறது.
Chicken sixty five. அடுத்தது என்னண்ணா?
செட்டிநாட்டு முட்டை குழம்பு.
ஓகே
இன்றைக்கி வச்சு கத்திரிக்காய் மண்டி, ஆ கத்திரிக்காய் கூட்டு, ரசம் ஒன்று,
அண்ணா, கத்திரிக்காய் கூட்டு, ரசம் ஒன்று,
பிரெட் அல்வா,
பிரெட் அல்வா, வாழைப்பழம் ஒன்று
அடுத்தது வாட்டர் பாட்டில் சிறப்பான முறையில்.
போடுங்க.
இதேமாதிரி போட்டு ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கு இரவு விருந்து கொடுக்குறோம்.
ஜெயசீலன் அவங்களோட அறுபதாவது பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
ஐயா ஜெயசீலன் அவர்களுக்கு உங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். லண்டன்ல இருந்து நீங்கள் லண்டனில் நம்ம தமிழ்நாட்டை ஜெயிக்க வைக்கணும். தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு கொடி லண்டனில் பறக்கணும்.
ஆ
படுக்க முடியல.
கோடீஸ்வரனா இருக்கணும், நல்லா வாங்கி திங்கணும்.
ஆ சரி.
ஆ
நல்லா சாப்பிடுங்க. என்ன இருக்கு?
வடி சாதம், முட்டை குழம்பு எல்லாம் உனக்கு பிடிச்ச ஐட்டமாக இருக்குது, சாப்பிடுங்க.
சரி சாமி.
Happy birthday.
Thank you sir.
Thiru Jayaseelan அவருடைய பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. ஜெயசீலன் அவருடைய பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க சாப்பாடு சார்.
முட்டை குருமா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் இருக்குது, சாப்பிடுங்க.
வடி சாதம், ரசம்.
ஓடி எந்த முகம் போனாலும் தங்க முகமாக தோன்றி மண்ணில் போட்டதெல்லாம் பொன்னாக விளைந்து தொழில் அபிவிருத்தி அடைந்து நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வமான முருகன் அருள் பற்று பொருள் பற்று புகழ் பற்று வாழ்.
சிவாயம் வாழ்க. அண்ணாமலையாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, நம சிவாயம் வாழ்க.
அரோகரா.
ஜெயசீலன் அவருடைய பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
ஜெயசீலன்.
ஜெயசீலன் அவருடைய பிறந்த நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
திரு ஜெயசீலன் அவர்களுடைய அறுபதாவது பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லா குடும்பம் நல்லா இருக்கணும், நூறு ஆயுசா இருக்கணும்.
வடி சாதம், முட்டை குழம்பு, சிக்கன் வறுவல் எல்லாம் இருக்குது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் திரு ஜெயசீலன் அவருடைய பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. வடி சாதம், ரசம், முட்டை குழம்பு எல்லாமே இருக்குது.
ஐயா திரு ஜெயசீலன் அவங்களோட அறுபதாவது பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க ஐயா. சோறு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், முட்டை குருமா, ரசம் எல்லாம் இருக்குது, சாப்பிடுங்க.
திரு ஜெயசீலன் அவருடைய பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. திரு ஜெயசீலன் அவருடைய பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
அறுபதாவது பிறந்த நாளுக்காக லண்டன்லேருந்து கொடுத்துருக்காங்க ஐயா.
இன்னும் பல மடங்காக கொடுத்து அவங்க மனசு திருப்தியாக்கி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நல்வாழ்த்துக்களாக ஆண்டவன் அமைய வேண்டும். என்னைக்கு நல்லா இருப்பாங்க.
மா திரு ஜெயசீலன் அவருடைய பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க சாப்பாடு.
முட்டை குருமா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், ரசம் எல்லாம் இருக்கு.
ஆலவோல் வேரூன்றி அருகுபோல் வேர் நல்லதே நடக்கணும், நல்லா இருக்கணும், என்றைக்கும் குறையில்லாமல் இருக்கணும்.
நடக்கணும்.
லட்சுமி கடாட்சியும் குறையில்லாமல் அவங்க தர்மங்கள் பண்ணி.
திரு ஜெயசீலன் அவருடைய பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
ஜெய் ஜெய்சீலன் அவர்கள் வாழையடி வாழையாக வம்சம் வளர்ந்து சீரும் சிறப்பும் செல்வங்களையும் பெற்று அவர் பேரும் புகழும் வாங்கி அவர் குடும்பத்தில் அனைவரும் பெருமிதம் அடைந்து அவர்களும் அவர் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசற்கு என்னை படைத்த இறைவனை நான் மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன். ஓம் நம சிவாய, சிவாய நமக.
ஐயா திரு ஜெயசீலன் அவங்களோட அறுபதாவது பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
சாப்பிடுங்க.
திரு ஜெயசீலன் அவங்களோட அறுபதாவது பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க லண்டன்லேருந்து. சரிங்களா? திரு ஜெயசீலன் அவங்களோட அறுபதாவது பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க லண்டன்லேருந்து.
நல்லதே நடக்கணும். பிறந்த நாள் மக்கள் நல்லா இருக்கணும்.
ஜெயசீலன் அவங்களோட அறுபதாவது பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்கய்யா. திரு ஜெயசீலன் அவங்களோட அறுபதாவது பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்கம்மா. ஐயா திரு ஜெயசீலன் அவங்களோட அறுபதாவது பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்கய்யா. சோறு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், முட்டை குருமா, ரசம் எல்லாம் இருக்குது, சாப்பிடுங்க.
ஐயா திரு ஜெயசீலன் அவருடைய அறுபதாவது வருட பிறந்த நாளுக்காக சும்மா தேடி தேடி பிள்ளையார்பட்டி வரையும் போய் சிறப்பான முறையில் கொடுத்துட்டு வந்தாச்சு. இவ்வளோ விருந்து அவங்க குடும்பத்தார் லண்டன்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. இன்று பிறந்த நாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்றைக்கி பசியாறின ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதேமாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.